இன்று எனக்கு பேசுவதற்கு வாய் வாய்ப்பளித்த குருவருளுக்கும் இறையருளுக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுத்திருக்க டாபிக் வந்து உலக அமைதியை பத்தி பேச சொல்லியிருக்காங்க. முதல்ல அமைதி அப்படின்னா என்ன? மகரிஷி சொல்றாங்க, அமைதினா மனித இன வாழ்விற்கு நிறைவை தரக்கூடிய ஒரு தெய்வீகமான இன்பம் தான் அமைதி. மனித இன வாழ்விற்கு நிறைவான ஒரு நிறைவை தரக்கூடிய ஒரு தெய்வீகமான ஒரு இன்பம் தான் அமைதின்னு சொல்றாங்க. இந்த அமைதியை நாடிதான் நம்மளுடைய மகான்கள், அறிஞர்கள், தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய ஆற்றலை அர்ப்பணித்திருக்கிறாங்க. அதுல முக்கியமா சொல்லணும்னா நம்மளுடைய வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வந்து அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கை ஆற்றல் எல்லாத்தையுமே உலக அமைதிக்காக அர்ப்பணித்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து வாழ்ந்த காலத்துல வந்து ரெண்டு உலக அவர் மக்கள் பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் தெரிஞ்சதை தொட்டு அவர் இந்த உலக அமைதிக்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்திருக்காரு. சரி, இதுல வந்து ஒரே ஒரு இது மட்டும் நான் படிச்சதை தான் சொல்றேன். ஏன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல, உலக அமைதி, அந்த உலக போர்ல வந்து என்ன நடந்ததுன்னு இங்க எம்எஸ்சி படிச்சவங்க இருந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அவங்க புக்ல எல்லாம் இருக்கும். அதாவது அந்த இரண்டாவது உலக போர்ல ஆஹ் இந்த அணு குண்டு போட்டப்ப தண்டவாளம் இருக்கு இல்லையா, இரும்பு தண்டவாளம், அதுவே உருகி ஆறா போச்சாம். அது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் உதாரணம் சொல்றேன். அப்ப இதுல இருந்து நீங்களே சிந்திச்சு பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதனுடைய பாதிப்பு இன்னைக்கும் இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு உலக அமைதியில அவ்வளவு ஒரு கஷ்டத்தை பட்டிருக்காங்க. அதை உணர்ந்த தொட்டுதான் மகரிஷி வந்து உலக அமைதிக்காக தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டாரு. சரி, அடுத்து உலக அமைதிக்கு வந்து என்னென்ன காரணங்கள்? இப்ப இப்ப பாத்தீங்கன்னா இங்க எங்கேயாவது உலக அமைதி இருக்கான்னு பாத்தீங்கன்னா எங்கும் எதிலுமே உலக அமைதி இல்லை. உலக நாடுகளுக்கிடையும் அமைதி இல்லை, உள்நாடுகளுக்கிடையும் அமைதி இல்லை, சமுதாயத்திலையும் அமைதி இல்லை, குடும்பத்திலையும் அமைதி இல்லை, தனி மனிதன் கிட்டவும் அமைதியே இல்லை. அப்ப எங்கும் எதிலுமே அமைதி இல்லாம நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். அப்ப அந்த அமைதி கெடுவதற்கு என்ன, உலக அமைதி கெடுவதற்கு என்ன காரணம்? நான் சொல்ற காரணத்தை நீங்க உலக நாடுகளோடவும் ஒப்பிட்டு பாத்துக்கோங்க, நாடுகளோட, ஏன்னா நம்ம தனித்தனியா சொல்லிட்டு போக முடியாது. அதனால எனக்கு கொடுத்திருக்க டைம் வந்து பத்து நிமிடம் தான். அதனால நான் வந்து அதை ஷார்ட்டா சொல்லிக்கிறேன். நீங்க அதை வந்து சொல்ற பாயிண்ட் வந்து உலக நாடுகளோட ஒப்பிடுங்க, உள்நாட்டுக்கோடவும் ஒப்பிடுங்க, சமுதாயத்தோடவும் ஒப்பிடுங்க, உங்க குடும்பத்திலையும் ஒப்பிட்டு பாத்துக்கங்க, தனி மனிதன் கிட்டையும் ஒப்பிட்டு பாத்துக்கங்க. முதல் காரணம் மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, ஓர் உலக ஆட்சி.
எல்லா நாட்டிலையும் ஒரே மாதிரியான அரசியல் முறை இருந்ததுன்னா இந்த வேறுபாடு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு, ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு விதமான அரசியல் ஆட்சி முறை நடந்துட்டு இருக்கு. அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது ஆஹ் இயற்கை வந்து நமக்கு எல்லா வசதிகளையும் கொடுத்துதான் நம்மளை உற்பத்தியே நம்மளை தோற்றுவித்தான். இப்ப சூரியன் உதித்தது யாராலே, காற்று வந்தது யாராலே, அதை நினைச்சு பாருங்க. அப்புறம் பூமி வந்தது யாராலே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா யாரால, எல்லாமே இறைவன் தான் படைச்சிருக்கானே தவிர நீர், கடல் எல்லாமே பாத்துக்கங்க. சூரியன், காற்று, பூமி எல்லாத்தையுமே யார் படைச்சிருக்கான்னா இறைவன் தான் படைச்சிருக்கான். ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லை கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் எனக்கு மட்டும்தான், இந்த பூமி எனக்கு மட்டும்தான். அந்த இருபத்தி எட்டு பர்சன்ட்டுக்கு மேல பூமியே கிடையாது, அவ்வளவுதான். மீதி எழுபத்தி ரெண்டு பாகம் நீரால் தான் சூழப்பட்டிருக்குது. அந்த இருபத்தி எட்டு சதவிகிதத்திலேயே நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த இடம் எனக்கு தான், அந்த இடம் உனக்கு தான், தண்ணி எனக்கு இதுதான், எனக்கு தான் எல்லாம் சொந்தம். அந்த தண்ணியும் நமக்கு சொந்தம் கொண்டாடுறதுக்கு யாருக்குமே வந்து ஆஹ் தனிப்பட்ட மனிதருக்கு உரிமையே கிடையாது. எல்லாருக்கும் பொதுவானதுதான் அந்த நீர். சூரியன், சூரியன் எத்தனை சூரியன் இருக்கு? ஒரே ஒரு சூரியன் தான் இருக்கு. அப்ப அந்த சூரிய ஒளியும் யாருக்கு? எல்லாருக்கும் பொதுவானதுதான். அதே போல பூமி, பூமியும் வந்து எல்லாருக்கும் பொதுவானதுதான், காற்று எல்லாருக்கும் பொதுவானதான். ஆனா நாம எல்லை கட்டிக்கிட்டே இருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்தோம்னா மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஓடி ஓடி உழைக்கிறோம், விழுந்து விழுந்து சம்பாதிக்கிறோம். ஆனா சம்பாதித்த அத்தனை சொத்தையும் நாம என்ன பண்றோம், என்னுடைய வாரிசுக்கு மட்டும்தான் சொந்தம்ன்ட்டு சொந்தம் கொண்டாடிக்கிறோம், ஏன் பிள்ளைக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு சொந்தம் கொண்டாடிக்கிறோம். அப்ப அந்த மாதிரி நாம சொந்தம் எவ்வளவு நாளைக்கு நம்ம சொந்த சொந்தம் கொண்டாடிக்க முடியும்? நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த சொந்தம் வந்து நமக்கு இருக்குமா? நினைச்சு பாருங்க. இன்னைக்கு பிறந்த குழந்தை கூட நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல இருக்க போறதில்லை. அப்ப அந்த சொத்து வந்து யாருக்கு வரப்போகுது? சொத்து சேர்க்கணும். அந்த இதனால தன்னையும் அழிச்சுக்கலாம். பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு சொத்து சேர்க்கணும்னு நாளைக்கு நம்மளையே அவன் காப்பாத்துறதே கிடையாது. இது அனுபவத்துல கண்டது. ஒரே பையனா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு குழந்தைங்க இருக்க சொல்ல அங்க ரெண்டு இடத்துலயும் என்ன ஆகுது, சொத்து பாக பிரிவினையினால சண்டை. அப்ப அமைதியே இல்லாம போகுது. அடுத்து அடுத்த பாயிண்ட் என்னன்னா, மகரிஷி வந்து சொல்றாங்க, குழந்தை வளர்ப்போம், முதியோர்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அரசாங்கத்துக்கிட்டயே கொடுத்துடணும் அப்படின்றாங்க. மகரிஷி வந்து அந்த வேதாத்திரியம் பதினான்கு திட்டங்கள்ல வந்து எல்லா திட்டத்துக்கும் மேலான முதன்மையானது சிறப்பானது எதுன்னா அந்த குழந்தை வளர்ப்பை தான் சொல்லுவாங்க. அந்த குழந்தை வளர்ப்பை நீங்க வந்து பொதுவா அரசு கிட்ட கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விழுந்து விழுந்து சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது.
எதுக்காக நாம இவ்வளவோ வந்து பாடுபட்டுட்டு இருக்கோம், எல்லாமே செஞ்சிட்டு இருக்கோம், போட்டி பொறாமை எல்லாமே எதனால வருது? இந்த குழந்தைகளை வளர்க்கணும், அந்த குழந்தைங்க இப்படி படிக்க வைக்கணும், அப்படி படிக்க வைக்கணும், அதுக்கு இவ்வளவு சேர்த்து வைக்கணும் அப்படின்ற அந்த போட்டி பொறாமை எதனால வருதுன்னா நம்ம குழந்தைங்களுக்காக நாம வச்சிருக்க அந்த பற்று, அந்த பற்றுல இருந்து வெளிப்பட்டு வெளியில வரணும். அந்த பற்றை விடுபட்டு நாம வந்து அன்புல வந்து உருகணும். அதுதானே தவிர மகரிஷி சொல்றது அதுதான். அதுல இருந்து அதே போல முதியோர்களை பாதுகாக்கிறதுக்கும் அரசாங்கம் பொறுப்பெடுத்துக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு எந்த கவலையுமே இல்லை. குழந்தைய பாதுகாக்கணும்ன்ற கவலையும் இல்ல, பெரியவங்களை பாத்துக்கணும்ன்ற ஒரு அவசியமும் கிடையாது. அப்ப நமக்குள்ள ஒரு அமைதி கட்டாயம் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன்னா நம்ம அமைதி இல்லாம போராட்டம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு நம்ம மனசுக்குள்ள. ஏன் போராட்டம்? இதேதான், இப்படி பண்ணலாமா, அந்த மாதிரி செய்யலாமா, குழந்தைங்களை இப்படி பண்ணலாமா அப்படின்ற ஒரு போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்தது, இந்த நாட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கும் உணவு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றாரு மகரிஷி. ஒரு சிலருக்கு கிடைக்காம போகுது. ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆஹ் இலவசமா எல்லாத்தையும் கொடுத்துட்டு அந்த வந்து சாப்பாடை வந்து எவ்வளவு பேர் எவ்வளவு சாப்பாட்டை வீணழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியும். அப்ப அதனால உணவு அந்த மாதிரி ஒரு அரசியல் வேணும், எல்லாருக்கும் உணவு கிடைக்கணும், அந்த ஒரு அரசியல் வேணும். அடுத்தது பாத்தீங்கன்னா வாலிப வயதுல இருக்கிற அத்தனை அன்பர்களும் நம்மளால நம்மளுடைய திறமைக்கும் அறிவுக்கும் ஏத்த மாதிரி அவங்கவங்க ஏதோ ஒரு வேலையை செய்யணும். செஞ்சாதான் நாம வந்து அந்த சோம்பேறித்தனத்துல இருந்து நம்ம விடுபடும். சோம்பேறித்தனமா இருந்ததுன்னா நம்ம உழைக்காம நம்ம சாப்பிட, மகரிஷி சொல்றாங்க உழைக்காம எதுவுமே சாப்பிடவே கூடாது. அப்ப உழைச்சு சாப்பிடக்கூடிய அந்த தன்மை மனிதன் கிட்ட இருக்கு. இருக்க சொல்ல நாம உழைக்காம சாப்பிடுறது ரொம்ப தவறு. ஏன்னா உழைக்காம சோம்பேறித்தனமா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு வந்து என்ன ஆகும்னா பணம் பற்றாக்குறை ஏற்பட சொல்ல மத்த தீங்க தீமையான செயல்கள் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் உயிருக்காக உயிருக்காக எந்த உயிரையும் கொல்லாது, சாரி உணவுக்காக எந்த உயிரையும் கொல்லக்கூடாதுன்றார். உயிருக்காக நம்ம உணவுக்காக மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த போட்டி சண்டை சொத்து தகராறு எல்லாத்துக்காகவுமே நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், உயிரை வந்து கொன்னுகிட்டு தான் இருக்கோம். ஆஹ் உயிரினங்களை அஞ்சு ஐவகை உயிரினங்களை கொல்றது இல்லாம மனிதனே மனிதனை கொன்னுகிட்டு இருக்கான். அப்ப அங்க எப்படி இருக்கு, போராட்டம் தான் இருந்துகிட்டே இருக்கு உலகத்துக்கு. அப்ப எங்க இருந்து அமைதி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிலையை நாம நீடிச்சுக்கிட்டே இருக்கலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம், யார் மாற்றலாம், எப்படி மாற்றலாம், இந்த அமைதி வரத்துக்கு நாம என்னெல்லாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யலாம், யார் மாற்றலாம், யார் மாற்றலாம் அப்படின்னும் போது அறிஞர்கள், அதாவது நம்ம இப்ப உலக நல வே பாடினோம் பாட்டு, பொறுப்புடைய தலைவர்கள் எல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். அப்ப அத்தகைய மனிதர்கள், பொறுப்பான தலைவர்கள் வந்து ஆட்சி புரிந்த புரியணும்.
அடுத்து கல்வியில வந்து மேன்மையுற்ற பொறுப்பாளர்கள் இருக்கணும், சிந்தனையாளர்கள், அடுத்து மக்களிடம் வந்து அன்பு கொண்டு இரக்கம் கொண்ட அன்பர்கள் இருக்கணும். இவங்களால மட்டும்தான் இந்த நம்ம மகரிஷி மாதிரியான மகான்கள், இவங்களால மட்டும்தான் மக மக்களை வந்து நல்வழிக்கு கொண்டு செல்ல முடியும். அடுத்தது என்ன சொன்ன, எப்படி மாற்றலாம், எப்படி மாற்றலாம் அப்படின்னும் போது ஆஹ் மகரிஷி சொல்றாங்க, மன நிறைவை தரக்கூடிய ரெண்டு துறைகள் சொல்றாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு துறைகள் என்னன்னா, ஒண்ணு பொருள் துறை, இன்னொன்னு அருள் துறை. பொருள் துறையை எடுத்துப்போம். பொருள் துறையில விஞ்ஞானத்துல பாத்தீங்கன்னா நாம எங்கேயோ போயிட்டோம், எட்டாத உயரத்துக்கு போயிட்டோம். அது வந்து வளர்ச்சி வந்து உண்மையிலே நல்லதுதான், நன்மை தரக்கூடியதுதான். ஆனா அதையே நாம எப்படி பயன்படுத்திக்கிறோம்? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அணு உற்பத்தி செய்யறதெல்லாம் எப்படி இந்த விஞ்ஞான வளர்ச்சியில தான் பொருளை வந்து நம்ம அணு குண்டு இதெல்லாம் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இந்த அணு குண்டெல்லாம் வந்து எதுக்காக பயன்படுது? மனிதனை அழிக்கக்கூடியதுக்காக பயன்படுத்துறோம். அப்ப அதே போல போர் தளவாடங்கள் அதெல்லாமும் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம மக்களுடைய மக்களை அழிக்கிறதுக்கான ஒரு செயல்களாக தான் இருக்கு. நாம இங்க ஒரு பக்கம் வந்து அமைதி வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அங்க வல்லரசு நாடுகள் என்ன பண்ணிட்டு இருக்கு, அந்த போர் தளவாடங்களை உற்பத்தி செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க அதை நிறுத்தல. அப்ப அதுதான் மகரிஷி சொல்லுவாங்க, என்ன சொல்றாங்கன்னா, எங்க உற்பத்தி செய்யறாங்களோ அந்த இடத்துல போய் நாம அதை நிறுத்தணும். அதை நிறுத்தினாதான் போர் என்பது வந்து இறுதியா அதை வந்து முடிவுக்கு வரும். இல்லைன்னா அந்த போர் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த போர் தளவாடங்களை உற்பத்தி செய்வதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அருள் துறை. அருள் துறை அப்படின்னும் போது நம்ம அந்த விஞ்ஞானத்துல நல்ல அளவுக்கு முயற்சி உயர்ந்து இருக்கமே தவிர அருள் துறையில பின்தங்கிதான் இருக்கும். ஏன்னா இந்த ஆன்மீக கல்வி இருந்தாதான் இந்த அருள் துறையை பத்தி தெரிஞ்சிக்க முடியும். அருள் துறை என்பது என்னன்னா உள்ள, அதாவது ஒவ்வொருத்தரும் இறைவன் எங்க இருக்கான், எப்படி இருக்கா, நான் எங்க இருந்து வந்தேன் அப்படின்ற அந்த உள் உணர்வு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் வரணும். அப்ப அதுக்கு என்ன வேணும்? இந்த மாதிரி ஒரு சத்சங்கத்தை பயன்படுத்தி நாம தவம் செஞ்சாலே ஒழிய அது வரவே வராது. ஏன்னா இறைவனுடைய திருவிளையாடல் தான் நாம இங்க இருக்கிற அத்தனை பேரும். உனக்குள்ளவும் அந்த இறைநிலை தான் இருக்கு, எனக்குள்ளவும் அந்த இறைநிலை தான் இருக்கு. அதனாலதான் நான் வந்து அதை எப்பவுமே மறக்க கூடாதுன்றதுதான் எல்லாருமே என்னைக்குமே நடமாடும் தெய்வங்கள் சொல்றேன். அப்பதான் அந்த ஒரு செயலை நம்ம மறக்கவே மாட்டோம். அதை எப்பவுமே நாம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ஒவ்வொரு செல்கள்லயும், ஏன்னா அதுதான் இறைவன் எங்க இருக்கான், நமக்குள்ளதான் இருக்கான். அப்ப ஒரு ஒருத்தருக்குள்ளவும் இறைவன் இருக்கிறான். அது ஒரு பாட்டு கூட இருக்கு, நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைத்து பார்த்தால் எல்லாம் பொம்மைன்ட்டு. நீயும் தெய்வம் நானும் தெய்வம், நினைச்சு பார்த்தா எல்லாமே தெய்வம் தான். அப்ப அந்த உணர்வு வந்துட்டா நாம எங்கேயாவது துன்பம் யாருக்காவது துன்பம் கொடுப்போமா? துன்பமே கொடுக்க மாட்டோம். ஒருத்தரை ஒருத்தரை அழிக்கணும்னு அந்த எண்ணம் வராது, போட்டி வராது, பகை இந்த மாதிரி எதுவுமே இல்லாம இருக்கணும். அப்ப அதுக்கு இந்த ஒரு வழி வந்து நாம நம்மள வளர்த்துக்கணும். அடுத்தது இப்ப நம்ம உலக நல வேள்வி பண்ணோம் இல்லையா, உலக வாழ்த்தணும். நமக்கு வேற வழியே கிடையாது நம்மளால. ஆனா வந்து மத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. அந்த நாடு இப்படி இருக்கு, அவங்க இப்படி இருக்காங்க, இந்த அரசியல் தலைவர்கள் இப்படி இருக்காங்கன்னு குறை சொல்றதை தயவு செய்து மகரிஷிக்கு வந்து பிடிக்காத ஒண்ணு குறை சொல்லுவது. குறை சொல்றது அதிகாரம் பண்றது. யாரையும் நம்ம அதிகாரம் பண்றதுக்கும் நமக்கு எந்த அதிகாரமும் நமக்கு கிடையாது. அதனால நாம என்ன, நீங்க அந்த குறைய பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா மேல மேல நமக்கு தான் பதிவு வரும். இது இப்படி நடக்குதா, அது இறைவன் நடத்திட்டு இருக்கான். ப்ரீசென்ட் எல்லாமே முன்னாடியே நமக்கு அனுப்பி வச்சிருச்சு. இது இது இப்படி இப்படி நடக்கணும்ன்றது வந்து எல்லாமே இறைவன் நடத்திட்டு இருக்கான். அவன் அவன் நின்று ஓரளவும் அசையாது. அப்ப இந்த செயல் நடக்கணும், அந்த அரசியல் தலைவர் மூலமா இது நடக்கணும்ன்றதும் இறைவன் தான் நடத்திட்டு இருக்கான். அந்த இறைநிலை தான் அதை நடத்திட்டு இருக்குது. அந்த உணர்வை எடுத்துக்கங்க. யாரையும் குறை சொல்லாதீங்க. தலைவர்களை வாழ்த்துங்க, உலக வாழ்த்துங்க, எதிரிகளையும் வாழ்த்துங்க. நம்ம வாழ்த்த வாழ்த்த என்ன ஆகும், இந்த அலை வந்து அப்படியே பரவும். அந்த அலை ஒவ்வொருத்தரையும் நாம வாழ்த்த சொல்ல அந்த அலை வந்து பாய்ந்து பாய்ந்து அது நிறைய சுத்தி எல்லா இடத்துக்கும் பரவணும். அதுக்கு நம்மளால முடிஞ்ச இந்த உதவிதான். நான் என்ன சொல்லுவேன்னா, ஆஹ் எண்ணம் ஏதாவது ஒரு நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் ஏதாவது போச்சுன்னா உடனே நம்மள திசை திருப்பறதுக்கு நான் வேற எதுவுமே சொல்ல மாட்டேன். வாழ்க வையகம் வாழ்க வையகம் அந்த வாழ்த்தை தான் சொல்லிட்டு இருப்பேன். ஒரு பஸ்ல போறோமா, ஒரு ட்ரெயின்ல போறோமா, அந்த வாழ்க வையகம் வாழ்க வையகம்னு சொல்ல சொல்ல மகரிஷி ஆனா சொல்லுவாங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட அன்பர்களை உங்க கணவரையோ உங்க குழந்தைங்களையோ வாழ்த்துங்கன்னு சொல்லுவாங்க. அது தேவையே இல்லை. நீங்க வாழ்க வையகம்னு வாழ்த்துனீங்கன்னா அந்த வையகத்துல இருக்கிற நாம நம்மளுடைய கணவர் குழந்தையும் எங்க இருக்காங்க, இந்த வையகத்துலதான் இருக்காங்க. அப்ப இந்த வையகத்தை வாழ்த்த சொல்ல எல்லாரையும் வாழ்த்துனா அந்த பலன் இருக்கு. நமக்கும் என்ன ஆகாது, நெகட்டிவ் தாட்ஸ்ல போகாது. நம்மளுக்கு வேற எந்த சிந்தனையும் எந்த ஒரு தீய சிந்தனைக்கு போகாம நம்மளை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னா இந்த வாழ்த்து தான். வாழ்க வையகம் வாழ்க வையகம்னு எந்த நேரமும் எப்பவுமே வாழ்த்தை பயன்படுத்திக்க. உலகநாதன் ஐயா சொல்லுவாரு, காலையில எழுந்ததும் ஒன்பது வாட்டி வாழ்க வையகம் வாழ்க வையகம்னு வாழ்த்துங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல நீங்க உங்களை கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு உங்களை அப்படியே வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்த்துங்கன்னுவாங்க. அதனால நம்ம வாழ்த்தும் பயணம் நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க வாழ்த்தும் பயனால எவ்வளவு பலனுன்ட்டு. அதனால நம்ம வந்து வாழ்த்துவதுதான். அதுக்காக தான் மகரிஷி வந்து அவருடைய பிறந்த நாள், மறைந்த நாள், இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் இதெல்லாமே ஒண்ணு நம்மளால முடிஞ்ச இந்த வாழ்க வையகத்தை உலக நல வேள்வியா நாம வந்து கொண்டாடி இத வந்து வாழ்த்துவோம். இந்த அலை வந்து எல்லா இடத்துக்கும் பரவட்டும், உலக அளவும் பரவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்லியிருக்காங்க. அதை நாம மன்றமோ அதை பின்பற்றி நாம எல்லாரும் செஞ்சிட்டு இருக்கோம். மன்றம் மட்டும் இல்ல, தனிப்பட்ட அன்பர்களும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வாழ்த்தி கொண்டே இருப்போம். அது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, நம்ம சமுதாயத்துக்கும் நல்லது, நம்ம நாட்டுக்கும் நல்லது, உலகத்துக்கும் நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பளித்த இந்த அறக்கட்டளைக்கு என்னுடைய நன்றியையும், இதுவரை நீங்க கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.